கூரை வீட்டை பிரிச்சா ஓட்டு வீடு, ஓட்டு வீட்டுக்குள்ள வெள்ளை மாளிகை, வெள்ளை மாளிகைக்குள்ள நடுவுல ஒரு குளம். அது என்னது?
தேங்காய்.
தேங்காய். கண் மீது தென்படுவான், கையில் பிடிபட மாட்டான். அவன் யார்? எத்தனை டைம் சுத்தினாலும் தலையே சுத்தாது. அது என்னது?
எவ்வளவு டைம் சுத்தினாலும்
தலையே சுத்தாது. ஓகே, நம்ம Selfie Ponnu ஷோல ஒரு கியூட்டான கேர்ள் நம்ம கூட இருக்காங்க. அவங்க கிட்ட பேசிடலாம். என்ன சிரிக்கிறீங்க? உங்க நேம் சொல்லுங்க.
சம்யுக்தா.
சம்யுக்தா, super nice. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்பதான் 12th முடிச்சுட்டு காலேஜ் போக போறேன்.
சூப்பருங்க. ரொம்ப சின்ன பொண்ணா நீங்க?
ரொம்ப சின்ன, 18 இயர்ஸ் ஆக போகுது.
18 இயர்ஸ் ஆயிடுச்சு.
ஸோ ஓகே.
சூப்பர். இங்க என்ன ஷாப்பிங் வந்தீங்களா?
ம், சும்மா அந்த காலேஜ் ஷாப்பிங் எல்லாம் வாங்கிட்டு போறேன்.
Okay, college shopping. Okay, nice.
ம், ஆ, சென்னை தான்.
இங்க சென்னை தானா நீங்க? சென்னை தான். ஓகே, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, கேக்கட்டா?
ஆ, ஷூர்.
ஈஸியா கேட்கட்டா கஷ்டமா கேட்கட்டா?
வேணும் கேளுங்க.
எப்படி வேணாலும் கேளுங்க. சூப்பருங்க, அந்த ஸ்போர்ட்டிவ் தாங்க. ஓகே, கூரை வீட்டை பிரிச்சா ஓட்டு வீடு, ஓட்டு வீட்டுக்குள்ள வெள்ளை மாளிகை, வெள்ளை மாளிகைக்குள்ள நடுவுல ஒரு குளம். அது என்னது?
பாய் பாய்.
வாய் கிடையாது.
தேங்காய்.
தேங்காய். யார் சொல்லி கொடுத்தா?
கேட்டிருக்கேன் எங்கேயோ, அதனால
ஏ எப்படிங்க, நிஜமா நீங்களா ட்ரை பண்ணீங்களா?
ட்ரை பண்ணோம்னா அது யா,
அந்த வெள்ளை குளம் அப்படின்னு நடுவுல குளம்னா கெஸ் பண்ணீங்களா?
இல்ல, நான் ஏதோ அந்த இந்த ரெட்டு தான் கேட்டிருக்கேன் எப்பயோ சின்ன வயசுல தான். அதெல்லாம் சொல்லி.
தெரியுமா?
ஆ
ஓகே, எல்லாருக்கும் தெரியுது, எனக்கு மட்டும் தான் தெரியல.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்.
நைஸ், பரவாயில்ல. வேற கஷ்டமா கேக்கட்டா நானு?
ஓகே, இது எப்படி வேணா கேளுங்க.
பரவாயில்ல, இதுதான் கொண்டு வந்ததுல இதுதான் எங்களுக்கு கஷ்டம். பரவாயில்ல, அவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. நைஸ், ரொம்ப அழகா பேசுனீங்க. இப்ப நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ம், thank you.
இது Jaya Max
Selfie Ponnu.
Okay, நம்ம Selfie Ponnu ஷோல ஒரு பிரிட்டியான கேர்ள் நம்ம கூட இருக்காங்க. அவங்க கிட்ட பேசிடலாம். ஹாய், உங்க name?
Kayal.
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 Super nice. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு. நீங்க?
நல்லா இருக்கேன், பரவாயில்ல. எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்?
நான் ஜாலியா
ஜாலியா போயிட்டு இருக்கா? சூப்பர். இங்க என்ன ஷாப்பிங் வந்தீங்களா?
காலேஜ்க்கு அவ்வளோ.
Okay, nice. உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, கேட்கட்டா?
ம், ஈஸியா?
ஈஸியா கேட்கட்டா கஷ்டமா கேட்கட்டா? ஈஸியா கேட்கணும்.
ஈஸியா.
பரவாயில்ல, நம்ம பிள்ளைங்க அவங்க. Okay, nice. கண் மீது தென்படுவான், கையில் பிடிபட மாட்டான். அவன் யார்?
How do I tell you?
தெரியல.
தெரியலையா? சரி, நான் க்ளூ கொடுக்கட்டா?
ஆ.
அது வந்து ஒயிட் கலர்ல இருக்கும், அங்கங்க பறக்கும். பசங்களாம் அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க.
கை.
ஆஹா.
கை.
கையா?
கை பட்டம்.
ஆஹா, கிடையாது. ஒயிட் கலர்ல இருக்கும், பறக்கும் அங்கங்க. அது சம்டைம்ஸ் செட்டா சிகரெட்.
சிகரெட்டு.
அதுல இருந்து என்ன வரும்?
புகை. ஆ,
அந்த ஸ்மோக் தான். ஓகேவா?
அவ்வளோதானா?
அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
சூப்பருங்க, நைஸ். பரவாயில்ல, அழகா கியூட்டா சிகரெட்டா அப்படின்னு கேட்டாங்க. ஆனா சிகரெட்ல வர புகையை வந்து அவங்க சொல்ல மறந்துட்டாங்க. ஆனா அதுதான் ஆன்சர். ஓகேவா? நைஸ், நல்லா இருந்துச்சா?
ம், சூப்பர்.
சூப்பர். ஓகே, அழகா பேசுனீங்க. அப்ப செல்ஃபி எடுத்துக்கலாமா? இது Jaya Max.
Selfie Ponnu.
வார வாரம் நம்ம Selfie Ponnu ஷோல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதே போல இந்த வாரமும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கேன். அது ஒன்னொன்னா பார்க்கலாம் வாங்க. எந்த அனிமல் மனுஷங்களோட நல்ல ஒரு கம்பேனியனா இருக்குன்னு தெரியுமா? அதுவும் எவ்வளவு வருஷம்னு தெரியுமா? எஸ், டாக்ஸ் தான் நம்ம கூட நல்ல ஒரு கம்பேனியனா இருக்கு. கிட்டத்தட்ட 8000 வருஷம் நம்ம கூட நல்ல ஒரு ஃப்ரெண்டா வாழ்ந்துட்டு இருக்கு. பால்ட் ஈகிள்ஸ் அதோட இரைய எவ்வளவு வேகமா பிடிக்குதுன்னு தெரியுமா? 100 miles per hour dive பண்ணி அதோட இரைய பிடிக்குதுன்னு சொல்லப்படுது. ஓகே, நம்ம Selfie Ponnu ஷோல ஒரு பிரிட்டியான கேர்ள் நம்ம கூட இருக்காங்க. அவங்க கிட்ட பேசலாம். ஹாய், உங்க நேம்?
பவித்ரா.
பவித்ரா. உங்களை பிரிட்டியான கேர்ள்லாம் சொல்லியிருக்கேன், நல்லா ஷை ஆகாம பேசணும், ஓகேவா? ஓகே, எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்?
ஆ, நல்லா போயிட்டு இருக்கு.
நல்லா போயிட்டு இருக்கா? உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, கேக்கட்டா?
ஆ, கேளுங்க.
கண் மீது தென்படுவான், கையில் பிடிபட மாட்டான், அவன் யார்?
இன்னும் இவ்வளோ டஃப்பா கேக்குறீங்களே.
டஃப்பாவா? சரி, ஓகே. அது வந்து ஒயிட் கலர்ல இருக்கும், அது பறக்கலாம் செய்யும்.
உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியுது.
பேர்டா?
பேர்டு கிடையாது, இன்னும் ஒண்ணு இருக்கு. அது சில பேத்துக்கு செட் ஆகும், அந்த ஸ்மெல் அதெல்லாம் செட் ஆகாது. பாய்ஸ்லாம் ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க அது.
அந்த ஸ்மோக் பண்ணுவாங்க.
ஸ்மோக், கரெக்டான ஆன்சர். ஓகே, நிறைய ஸ்மோக் இருக்கு இல்லையா? அந்த ஸ்மோக்னால நிறைய, அதான் நிறைய விதமான ஸ்மோக் இருக்கு.
ஆமா.
அது நம்ம எந்த ஸ்மோக்னாலும் எடுத்துக்கலாம்.
ஆ, it's okay.
Okay, nice, பரவாயில்ல. இப்படி வந்து செஞ்சுலாம் காமிச்சாங்க ஸ்மோக். ஓகே, நைஸ், அதான் ட்ரை பண்ணீங்க. இப்போ நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ஆ, சரி.
இது Jaya Max.
Selfie Ponnu.
ஹாய், உங்க நேம்?
பேர் இலக்கியா.
இலக்கியா.
ம்.
எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்க. எப்படி போயிட்டு இருக்கு லைஃப்?
ம். ஆ, நல்லா போயிட்டுருக்கு.
நல்லா போயிட்டு இருக்கா? இங்க என்ன ஷாப்பிங் வந்தீங்களா?
ஆமா, ஷாப்பிங் பண்ண வந்தோம்.
முடிஞ்சா?
இல்ல, இனிமே தான்.
இனிமேதான்.
இப்பதான் வந்தோம். ஆமா.
ஓகே, உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, கேக்கட்டா?
ஆ, சொல்லு.
எத்தனை டைம் சுத்தினாலும் தலையே சுத்தாது, அது என்னது? எத்தனை டைம் சுத்தினாலும் தலையே சுத்தாது. நல்லா கெஸ் பண்ணுங்க, ஈஸி தான்.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல.
சுத்துது சுத்தல அந்த மாதிரி வருதுல்ல, அப்ப அதை கெஸ் பண்ணுங்க. டெய்லி உங்க வீட்டுல அது ஓடாம இருக்கவே.
கிளாக்கு.
கிளாக்கு.
ம்.
கிளாக்கு ஓகே, பட் ஆனா ஒரு இன்னொன்னு ஆன்சர் இருக்கு.
Fan.
Fan.
ம்.
சொல்லுங்க அதனால.
Fan.
Fan கெஸ் பண்ணி கரெக்டா சொல்லிட்டீங்க. கரெக்டான ஆன்சர் ஃபேனுன்றதுதான் கரெக்டான ஆன்சர்.
ம்.
ஓகேவா? ஓகே, பரவாயில்ல, ரொம்ப கெஸ் பண்ணி கரெக்டாக சொல்லியிருக்காங்க. ரொம்ப அழகா பேசுனீங்க. இப்ப செல்ஃபி எடுத்துக்கலாமா? இது Jaya Max.
Selfie Ponnu.
வார வாரம் நம்ம Selfie Ponnu ஷோல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதே போல இந்த வாரமும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கு. அது ஒன்னொன்னா பார்க்கலாம் வாங்க. Polar Bear ஐ எல்லாரும் பார்த்திருப்போம். அது என்ன கலர்னு தெரியுமா உங்களுக்கு? அதுக்கு கலர்னு ஒண்ணு அப்படி கிடையவே கிடையாது. அது ஏன் ஒயிட் கலர்ல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, லைட்டோட ரெஃப்ளெக்ஷனால அது ஒயிட் கலர்ல நமக்கு தெரியுது. எந்த பறவைக்கு கண்களை விட மூளை சின்னதுன்னு தெரியுமா? ஆஸ்ட்ரிச்சுக்கு தான் கண்களை விட மூளை வந்து ரொம்ப சின்னது. ஓகே, நம்ம Selfie Ponnu ஷோல கூட ஒரு மேம் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹாய், உங்க நேம்?
மலர்.
மலர். ஏய், நல்லா இருக்கு நேம் மலர். super.
Thank you.
Okay, இந்த கிளைமேட்டுக்கு ஏத்த மாதிரி மலர்னு வேற சொல்லிருக்கீங்க. உங்ககிட்ட ஒரு ஜாலியா ஒரு கொஸ்டின் இருக்கு, கேக்கட்டா? கூரை வீட்டை பிரிச்சா ஓட்டு வீடு, ஓட்டு வீடுக்குள்ள வெள்ளை மாளிகை, வெள்ளை மாளிகைக்கு நடுவில் ஒரு குளம், அது என்ன?
தேங்காய்.
தேங்காய். ஏ, சத்தியமா நான் வந்து கொஸ்டினே இவ்வளவு திணறி திணறி வந்து சொன்னேன். ஆனா அவங்க வந்து எப்படி சொன்னீங்க, எப்படி கண்டுபிடிச்சீங்க?
நார்மலாக ஈஸியாக தான் இருந்தது.
ஈஸி தானா அது? இது ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கு, தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம், ஈஸியாக தான் இருந்தது. தமிழ் லிட்ரேச்சர் படிச்சிருக்கேன். ஸோ மேபி ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு.
ஓ சூப்பருங்க.
சாரி, தமிழ் லிட்ரேச்சர் இங்கிலீஷில் சொல்லிட்டேன், தமிழ் இலக்கியம் படிச்சிருக்கேன்.
ஓகே, சூப்பருங்க, வேற லெவல். நான் வந்து நிஜமா உங்களுக்கு கெஸ் கொடுக்கலாம் அதுதான் நான் நினைச்சிட்டு இருந்தேன்.
ஆமாம்மா, நானே பயந்துட்டேன். ரொம்ப கொஸ்டின் கேட்கும்போது கஷ்டமா இருக்குமோன்ட்டு ரொம்ப ஈஸியாக கேட்டிருக்கீங்க.
சூப்பருங்க, நைஸ், பரவாயில்ல, ரொம்ப அழகா பேசுனீங்க.
Okay.
இப்ப நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாமா?
Okay ma'am, thank you.
இது Jaya Max.
Selfie Ponnu.
Okay, நம்ம Selfie Ponnu ஷோல கூட ஒரு அண்ணா இருக்காரு, அவர்கிட்ட பேசிடலாம். ஹாய், உங்க நேம்?
ஈரோடு லோகநாதன்.
லோகநாதன். ஓகே, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கீங்க. எப்படி போயிட்டு இருக்கு?
ஏதோ போல போயிட்டு இருக்கு, ஜாலியா போயிட்டு இருக்குது.
ஜாலியா போயிட்டு இருக்கா? உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, கேக்கட்டா?
கண்டிப்பா கேளுங்க.
எவ்வளவு டைம் சுத்தினாலும் தலையே சுத்தாது, அது என்ன?
எவ்வளவு டைம் சுத்தினாலும்
தலையே சுத்தாது. அந்த சுத்துறதுல நீங்க கண்டுபிடிச்சிடலாம்.
பூமியா?
பூமி. பூமி எல்லாம் கிடையாது. நீங்க ரொம்ப திங்க் பண்ண வேணாம். டெய்லி அது உங்க வீட்டுல டெய்லி ஓடிட்டு இருக்கும்.
கடிகாரம்.
கடிகாரம். கடிகாரமுன்றது கரெக்ட் கிடையாது, இன்னொன்னு இருக்கு.
ஹலோ, துபாயா? என்னுடைய பிரதர் மார்க் இருக்காரா?
சொல்லுங்க. டெய்லி சுத்தும் உங்க வீட்டுல, அது எல்லாமே இருக்கவே மாட்டீங்க நீங்க.
Fan.
Fan. Super, nice, வேற லெவல்.
Super super super.
நல்லா இருந்துச்சா கொஸ்டின்?
ஈஸியாக தரணுமா?
ஈஸியா தான், ஈஸியா இருந்ததா?
ஈஸியாக கேட்டது ஈஸியாக கேட்டீங்க, பதில் சொல்லிட்டேன்.
சூப்பர், நைஸ், அழகா பேசுனீங்க. இப்ப செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ஓகேம்மா.
இது Jaya Max.
Selfie Ponnu.